Hello friends, welcome to Nellai lovers.
அரண்மனை அன்னக்கிளி தரையில நடப்பது நடக்குமா? அடுக்குமா?
Friends, இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் செல்வம் பெருகிறதுக்கு சில எளிய வழிமுறைகளை தான் பார்க்க போகிறோம். மனிதர்களை நமக்கு செல்வ செழிப்பை வழங்குவது அஷ்டலட்சுமிகள் தான். அந்த அஷ்டலட்சுமியை எப்படி நம்ம வீட்டுக்கு வர வைக்கிறது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வீட்டில் செல்வ செழிப்போடு வாழ நம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது. அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும். செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள் துணிகள் சிதறி கிடக்கக்கூடாது. நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனி பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம். நாம் வீட்டிற்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும். அப்படி இருந்தால் செல்வம் சேர துவங்கும். எங்கோ போ எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும். அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும். ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை, மாட்டேன் இது மாதிரியான அவசொல்லை எப்போதும் பேசக்கூடாது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்குள் நமது வீட்டை சுத்தம் செய்து விளக்கு ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு பௌர்ணமி அன்று மாலை குளித்து சத்தியநாராயணரை துளசி, செண்பக மலர் இவைகளால் அர்ச்சித்து பால், பாயாசம், கல்கண்டு இவைகளை வைத்து பூஜை செய்ய வேண்டும். ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் சேர்த்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான். சுமங்கலி பெண்களின் நெற்றியின் உச்சி பகுதியில் மகாலட்சுமி வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. நெற்றியில் வைக்கப்படும் குங்குமம் ஆனது சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. எனவே சுமங்கலி பெண்கள் தினமும் நெற்றியில் குங்குமம் இடுவதால் சகல வளங்களும் வீட்டில் நிலைத்து நிற்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சின்ன சின்ன டிப்ஸு இதை ஃபாலோ பண்ணி நாமும் நம்ம வீட்டில் செல்வம் சேர்றதுக்கு வழிவகுப்போமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வீடியோவோட ஸ்டார்டிங்கில் பார்த்த அந்த பாட்டோட ஃபஸ்ட் லைன் என்னென்னு பார்க்கலாமா? நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் கண்டுபிடிச்சது கரெக்டாக என்னென்னு செக் பண்ணலாம்.
போவோமா சொர்க்கலோகம், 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 எங்கெங்கும் ஓடும் பொன்னி ஆறும் பாடும்.
Thanks for வாட்சிங். See in the next video. Bye.